ஹாய் ஆல், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்மாணிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எண்ணங்களை சரிவர ஒழுங்குபடுத்தவே முடியல. நிறைய நிறைய எதிர்மறை எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இல்லைனா கடந்த கால வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளோ இல்லை கரண்ட்டில் என்ன நடந்துட்டுருக்கோ அதை பற்றி ஓவர் திங்க் பண்ண திங்கிங் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன், கண்ட்ரோலே பண்ண முடியல. சில பேருக்கு அதிகமாக என்ன ஆகுது அப்படின்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தூக்கம் தவிர்த்து இந்த எண்ணங்களே அவங்கள ஆட்கொண்டு தூக்கமே இல்லாமல் போயிடுது. எதேதோ சிந்திக்கிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த ஓவர் திங்கிங், இந்த ஒரு கடந்த கால வாழ்க்கையை பற்றி நினச்சிட்டே இருக்கிறது, நம்மளே அதை பிடிச்சி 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 ஹோல்ட் ஆன் பண்ணுறது, அது ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகாது. ஒரு தாட் வருது அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து சஸ்டெயின் ஆகாது. ஒரு பய உணர்வே வந்தால் கூட ரொம்ப நேரம் இருக்காதுங்க. ஆனால் அதை நம்ம நினச்சி இது இப்படி ஆகிடுமோ, அது அப்படி ஆயிடுச்சே, இது ஏற்கனவே இப்படி நடந்துச்சே அப்படின்னு சொல்லி நம்மளா ஒரு இழுத்து வச்சு ரொம்ப நேரம் உட்காந்து அதை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதிகப்படியான கற்பனைகளை கொண்டு போகிறதுனால தான் நம்மக்கிட்ட அது அதிக நேரம் சஸ்டெயின் ஆகிட்டுருக்குங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணலாம். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி நிறைய ஓவர் திங்கிங், நெகட்டிவ் திங்கிங் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்காக இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நான் கொண்டு வந்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கிளாஸஸ் பற்றி சொல்லியே ஆகணும். நிறைய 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 மாற்றங்கள்ங்க. அதாவது நிறைய பேர் டெக்ஸ்ட்டு, பர்சனல் மெசேஜஸ், சில பேருக்கு பேர் சொல்ல வேண்டாம் அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டே தான் வராங்க. நிறைய சக்ஸஸ் அடுத்தடுத்து எதை போடுறது அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த சக்ஸஸ் அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதாவது மனதளவில் அவங்க தெளிவு பெறுறாங்க. மொதல் விஷயமே அதுதானே, நம்ம மனசு முதல்ல அமைதியாகணும். மேனிஃபெஸ்டேஷனுக்கு மொதல் விஷயமே நம்ம மனசு ரிலாக்ஸாக இருக்கணும். அது அப்போ அதுக்கப்புறம் தான் மேனிஃபெஸ்டேஷன் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இந்த கிளாஸஸ் வேணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் மே டுவெண்ட்டி செவன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மணி அட்ராக்ஷன் கிளாஸும் அன்றைக்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அது தவிர்த்து லைஃப் கோச்சிங் உங்களுக்கு வேணும், பர்சனலாக என்கிட்ட பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதிகப்படியான ஓவர் திங்கிங் எப்போ வரும்? மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம தனிமையில் வீட்டில் இருக்கும்போது, ஏன்னா வேறு வேலை இல்லாமல் அதை பற்றி சிந்திப்போம் இல்லையா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை கவனிங்க. நீங்கள் நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னா உங்கள் உடம்பை ஷேக் பண்ணுங்கள் முதல்ல. இல்லை ஏதாவது ஒன்று இப்படி பழிச்சு காட்டுவோம்ல, ஈ அப்படி தலையாட்டி குழந்தைங்கள்ட்டலாம் பழிச்சு காட்டுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது மூமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கையை வேகமாக தேய்ங்க. அப்போ உங்கள் கவனம் எது மேலே போகும்னா நீங்கள் பண்ணுற அந்த விஷயத்து மேலே போகும். அப்போ டக்குன்னு உங்களுடைய அந்த உணர்வுகள், நெகட்டிவ் பய உணர்வுகள் ஸ்டாப் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணணும். ஆக்சுவலி அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர அது கொடுக்குற ஃபீலிங்ஸை அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடாது. அதுதான் மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம பண்ணுற தப்பே. சரி, இந்த switch words என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஓவர் திங்கிங்கோ நெகட்டிவ் திங்கிங்கோ வரும்பொழுது இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்கள். Purge cancel, purge cancel, purge cancel, purge, cancel, purge, cancel, purge, cancel. Purge அப்படின்னா சுத்தப்படுத்து அப்படின்றது அர்த்தம், இல்லை அந்த பய உணர்வை கேன்சல் பண்ணு அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை நிறைய பேருக்கு கொண்டு வந்துட்டு தாங்க இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை தடவை சொல்லலாம், டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சொல்லுங்கள். இல்லை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு தடவை கூட நீங்கள் சொல்லலாம். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய ஓவர் திங்கிங் ஸ்டாப் ஆகுறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அண்ட் சொல்லும் பொழுது கவனம் இங்கே இருக்கிறதாக பாருங்கள். இன்னொரு சுவிட்ச் வேர்ட் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாகவும் நீங்கள் சொல்லலாம். இதுவே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதை தவிர்த்து இன்னொரு சுவிட்ச் வேர்டும் நீங்கள் சொல்லலாம். இந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா shake, cancel, over, shut off. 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 And நீங்கள் இதை ரிப்பீட்டடாக சொல்ல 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 உங்களுடைய ஓவர் திங்கிங்கும் உங்களுடைய நெகட்டிவ் திங்கிங்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு த்ரீ மந்த் லைஃப் கோச்சிங் வேணும், இல்லை பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் வேணும், இல்லை பர்சனலாக கவுன்சிலிங் வேணும் அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். மணி அட்ராக்ஷன் கிளாஸும் மே டுவெண்ட்டி செவன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.